உங்களுடைய சிறையிருப்பு எதுவாக இருக்கின்றது? ஒருவேளை குடும்ப பிரச்சனையினால நீங்கள் சிறைப்பட்டு இருக்கலாம், இல்லை உங்களுடைய வியாதி நிமித்தமாக சிறைப்பட்டு இருக்கலாம், மனதிலே பாரத்தோடு சிறைப்பட்டு இருக்கலாம், கடன் பிரச்சனையினாலே சிறைப்பட்டு இருக்கலாம், பழக்க வழக்கங்களினாலே சிறைப்பட்டு இருக்கலாம். எதை உங்கள் எது உங்களை சிறைப்படுத்தி கொண்டு இருக்கின்றதோ அந்த சிறையிருப்பை ஆண்டவர் மாற்றுகின்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஐம்பத்தி மூன்றாவது சங்கீதத்திலே ஆறு வசனங்கள் தான். ஆனால் அதிலே இரண்டு பிரிவுகளாக நாம் பிரித்து தியானிக்க முடியும். ஒரு பிரிவிலே the first ஹாஃப்ல பார்க்கும்போது கர்த்தரை நம்பாதவர்களுடைய அங்கே இருக்கக்கூடிய ஒரு அபிப்பிராயத்தை தேவன் சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். அடுத்தது பார்க்கும்பொழுது கர்த்தரை நம்புகிறவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய பிரியத்தை பார்க்க முடியும். ஒரு அபிப்பிராயமும் ஒரு பிரியமும், கர்த்தரை நம்பாதவர்களும் கர்த்தரை நம்புகிறவர்களும். ஏங்க, கர்த்தரை நம்பாதவர்கள் இந்த காலகட்டத்திலே இருக்கிறபடியினாலே எப்படியாய் உலகம் சென்று கொண்டிருக்கிறது என்று நமக்கு நல்லா தெரியுங்க. வசனம் ஒன்றிலே பார்க்கும்பொழுது, தேவன் இல்லை என்று மதிகேடன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளுகிறான், அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான அக்கிரமங்களை செய்து வருகிறார்கள், நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை. பாருங்க, மதிக்கேடன் என்று சொல்லுகிறார், தேவன் இல்லாதவன், முட்டாள், மூளை இல்லாதவன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ தேவன் இருக்கிறார் என்று சொல்லி நாம கூட சொல்லலாம். ஆனா வெறும் சண்டே கிறிஸ்டியன்ஸா நம்ம போயிட்டு வந்துட்டு அதற்கு பிறகு தேவனை தேடாமல் இருப்போமே ஆனால் நாமும் தேவனை தேடாத, தேவன் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு மதிக்கேடனில் ஒருவனாகத்தான் கருதப்படுவோம். தினமும் தேவனை தேட வேண்டும். அது மாத்திரமல்ல, இருதயத்திலே சொல்லிக் கொள்கிறான், அவன் தங்களை கெடுத்து அருவருப்பான அக்கிரமங்களை செய்து வருகிறார்கள், நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை. நம்மை சுத்தி நடக்கிற காரியங்கள், செய்திகள், ஏமாற்று காரியங்கள், கொலைகள், இப்படி ஒரு ஒரு வாழ்க்கையை, உலகத்தை நாம பார்க்கவே முடியாது என்று இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமே. நம்ம கூட பேசுறவங்க உண்மையா பேசுறாங்களா இல்லை ஏமாற்றுவதற்காக பேசுறாங்களா தெரியறது இல்லை. திடீரென்று ஒரு ஃபோன் கால் வருகிறது. அந்த ஃபோன் காலில் எப்படியெல்லாம் ஏமாற்றுறாங்க, எவ்வளோ பேர் பணத்தை இழந்து விடுகிறார்கள். மதிக்கேடனாயிருக்கிறார் இந்த உலகத்திலே. அப்படிப்பட்ட ஒரு கூட்டம் வாசி வசித்து வந்து கொண்டிருக்கின்றது. பிரியமானவர்களே, அவர்களுடைய நிலைமை எப்படி தெரியுமா ஆகும்? ஆறு ஐந்தாவது வசனத்திலே, உனக்கு விரோதமாய் பாளையம் இறங்கினவனுடைய எலும்புகளை தேவன் சிதற பண்ணினபடியால் பயமில்லாத இடத்தில் மிகவும் பயந்தார்கள். தேவன் அவர்களை வெறுத்தபடியினால் நீ அவர்களை வெட்கப்படுத்தினாய். பாருங்க, அவர்களுடைய எலும்புகளை சிதற பண்ணுகிறாராம் ஆண்டவர். அது மாத்திரமல்ல, பயமில்லாத இடத்திலே அவர்கள் பயந்து கலங்கி போய் அவர்களை நீங்க வெட்கப்படுத்துவீங்கன்னு சொல்லுகிறாரு. பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு ஒரு கூட்டம், பயமில்லாத, தேவன் இல்லாத, மதிக்கேடான ஒரு கூட்டத்திலே அவர்கள் செய்கின்ற காரியங்கள் எல்லாம் அருவருப்பான காரியங்களாக இருக்கும் இடத்திலே தேவன் அவர்களை சிதற பண்ணுவார். உங்களுக்கு எதிராக பாளையம் இறங்கி வருவார்கள். நீங்க நினைக்கலாம், இன்னைக்கு ஆண்டவரே நான் உம்மிடத்திலே ஜெபிக்கிறேன், அவங்க தேவன் இல்லை என்று சொல்லுகிறவர்கள் என் மீது என் தலை மீது ஏறி நடந்து வர்றதை போல இருக்கிறதே என்று தாவீது சொல்லுறதை போல, தலை மீது ஏறி நடந்து வர்றதை போல இருக்கே ஆண்டவரே. கவலைப்படாதீங்க, அவர்கள் எலும்புகளை சிதறடிப்பார் நம்முடைய தேவன். அவங்களை நீங்களே வெட்கப்படுத்துவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ தேவனை நம்பி இருக்கிற நம் நமக்கு நம் மீது ஆண்டவர் வைத்திருக்கிற பிரியம் எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது கடைசி வசனத்திலே, ஆறாவது வசனத்திலே, சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக, தேவன் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். எத்தனை காரியங்களை சொல்ற பாருங்க இந்த ஒரு வசனத்துல. சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. சீயோன் என்று சொல்லப்படும் போது தேவனுடைய வாசலாக இருக்கிறது. சீயோன் என்று சொல்லப்படும் போது தேவனுடைய ஜனங்கள், அந்த வாசஸ்தலத்துக்குள்ளாக இருக்கக்கூடிய ஜனங்கள். அப்போ நமக்கு ரட்சிப்பு, நாம ஆத்துமாவை இழந்து போகாதபடி மகிழ்ச்சியோடு ரட்சிப்பு வரும். இரண்டாவது, தேவன் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை மாற்றுவார். பா திருப்பும் போது, இந்த சிறையிருப்பு என்று சொல்லும்போது நான் என்ன காரியம் செய்யணுமோ அதை செய்ய முடியாமல் இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கிறேனே. உங்களுடைய சிறையிருப்பு எதுவாக இருக்கின்றது? ஒருவேளை குடும்ப பிரச்சனையினால நீங்கள் சிறைப்பட்டு இருக்கலாம், இல்லை உங்களுடைய வியாதி நிமித்தமாக சிறைப்பட்டு இருக்கலாம், மனதிலே பாரத்தோடு சிறைப்பட்டு இருக்கலாம், கடன் பிரச்சனையினாலே சிறைப்பட்டு இருக்கலாம், பழக்க வழக்கங்களினாலே சிறைப்பட்டு இருக்கலாம். எதை உங்கள் எது உங்களை சிறைப்படுத்தி கொண்டு இருக்கின்றதோ அந்த சிறையிருப்பை ஆண்டவர் மாற்றுகின்றார். ஏனென்றால் நீங்கள் தேவன் மேல் அன்பு வைத்து பிரியமாய் இருக்கிறீர்கள். அது மாத்திரமல்ல, யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாவதாக. யாக்கோபு என்றாலே இஸ்ரவேல் தானே. யாக்கோபுக்கு மறுபெயர் இஸ்ரவேல் என்று அழைக்கப்படுவார். இஸ்ரவேல் என்றால் அவருடைய ஜன அவருடைய ஜனமாகிய நமக்கு களிப்பும் மகிழ்ச்சியும் நிச்சயமாக உண்டாகும். தலைகளை தாழ்த்தி இந்த களிப்பும் மகிழ்ச்சியும் பெற்றுக்கொள்ள ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, தேவனை நம்பி நாங்கள் வந்திருக்கிறோம். மதிக்கேடனாய் நாங்கள் வாழாதபடிக்கு ஆண்டவரே மதியுள்ளவர்களாய் வாழ்ந்து உம்முடைய களிப்பும் உம்முடைய மகிழ்ச்சியும் பெற்றுக்கொண்டு உம்முடைய ரட்சிப்பிலே வாழ எங்கள் சிறையிருப்பை மாற்றுகின்ற தேவாதி தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.